அடுத்தபடியாக நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளராக எங்களுடைய அழைப்பை ஏற்று வடலூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய திரு துரை அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்களுடைய கருத்துக்களை நம்மளுக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறோம். வாங்க ஐயா, வாங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே குருவே துணை. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் மற்றும் விழாவிற்கு வந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்போ பேச இருக்கிற தலைப்பு டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்ற தலைப்பில் பேச போகிறோம். இது வந்து பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக உதவும். அதாவது ஒருத்தவங்களுடைய கொடுப்பனை என்ன இருக்குது, ஒருத்தவங்க நம்மள அவங்க ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ ஜோதிட முறை பயன்படும். இதை பயன்படுத்தி நம்ம பலன் சொல்லும்போது ரொம்ப சிறப்பான பலனை சொல்லலாம். இதை மாகு நான் பிடிஎஃப் ஒன் பேஜ் அனுப்பியிருக்கேன், அது ஒன்றா எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒன் பேஜ் அனுப்பியிருக்கேன், அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, அதில் வந்து நோட்ஸ் எடுத்துருக்கோம், எடுத்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கர்மா இருக்குது. அப்போ ஒரு சூரியனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த சூரியனோட கர்மா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு அரசு வேலைன்னு கேட்குறாங்க, ஒரு அரசாங்க ஈடுபாடு, ஒரு அரசியலில் போகலாமான்னு கேட்குறாங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. அதுபோல் சூரியன் அப்படின்றது மருத்துவம். அப்போ மருத்துவம் தொடர்பான துறையில் போகணும் அப்படின்னா இந்த நட்சத்திரங்களுக்கு அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு அந்த கொடுப்பனை இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே போல் சூரியனோட காரகத்துவம் சார்ந்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இந்த நட்சத்திரங்கள் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போ சூரியனோட காரகத்துவங்கள், சூரியனோட காரகத்துவம் அப்படிங்கும்போது ப்ளஸ் அதே தான், ப்ளஸ் அதே தான். சூரியனோடைய இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கறதுமா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கைக்கு உதவுறவங்களாக இருந்தாலும் இந்த அஸ்வினி, ஆ சரி, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் தான். அடுத்ததா சந்திரனுடைய கர்மா. சந்திரனுடைய கர்மா அப்படின்னு பார்க்கும்போது பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி அப்படின்றது சந்திரனோட கர்மா. இது இந்த சந்திரனுடைய காரகத்துவ தொழில் செய்யணும்னாலும் பரவ சரி. அதுபோல் நிறையா குடும்பத்தில் இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வராதுன்னு சொல்கிறோம்ல, அதுபோல் ஒரு அம்மா அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பாசம் அதிகமாக இருக்கிறதும் அம்மாவாலேயே அந்த புள்ள கெட்டு போகிறதும் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது சந்திரனோட கர்மா அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்ததாக செவ்வாயோட கர்மா. செவ்வாயோட கர்மா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் செவ்வாயோட கர்மாவை சொல்லுது. இந்த செவ்வாய் கர்மா அப்படின் போது இது செவ்வாயோட காரகத்துவங்களான திருமண வாழ்க்கை, அதாவது திருமணமாகாதவங்க, திருமணமாகி பிரிஞ்சவங்க, சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறது, இல்லை திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறது, அதுபோல் பங்காளி உறவுக்குள்ளே சண்டை சச்சரவு இருக்கிறது, அதுபோல் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, இது போல் செவ்வாயோட காரகத்துவத்தில் பிரச்சனை உள்ளவங்க யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக இந்த நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் நூறு பர்சன்ட் இருக்கும். அதுபோல் அதாவது செவ்வாயோட கர்மாவை சொல்கிற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. அடுத்து செவ்வாய்க்கு அடுத்தது புதனோட கர்மா. புதனோட காரகத்துவம், அதுபோல் செவ்வாயோட காரகத்துவ தொழில், நிறையா யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க வந்து அதாவது போலீஸு, மிலிட்ரி, அதுபோல் டிரைவர், கண்டக்டர், இது போல் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறவங்க அத்தனை பேர் குடும்பத்துலேயும் கண்டிப்பாக இந்த செவ்வாயோட கர்ம பெற்ற கதிவு பெற்ற நட்சத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக புதனோட கர்மா. புதனோட கர்மா அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி, ரோகிணி, உத்தரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து புதனோட கர்மாவை வெளிப்படுத்தும். இந்த புதனோட காரகத்துவ தொழில், நாமளே இப்போ ஜோதிடராக இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம குடும்பத்தில் இந்த நட்சத்திரங்கள் இல்லாத நம்ம ஜோதிடத்துக்கு வந்திருக்க முடியாது. நம்மளுக்கே இருக்கும், நம்ம குடும்பத்தில் இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும். ரோகிணி, உத்தரம், பூராடம். இப்போ ஒரு அக்கௌண்ட்ஸ் படிக்கிறாங்க, இல்லை ஆடிட்டிங் படிக்கிறாங்க, இல்லை ஆசிரியராக இருக்கிறாங்க, ஜோதிடராக இருக்கிறாங்க, இவங்கள குடும்பத்தில் தான் கண்டிப்பாக இந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு அவங்க ஒருத்தவங்க ஆடிட்டிங் படிக்கலாமான்னு கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த ரோஹிணி, உத்தரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் இருந்தது அப்படின்னாலே அதுக்கான கொடுப்பனை அங்கே இருக்குது. ஒரு பேங்க்கில் வேலை செய்யலாமா, பேங்க் எக்ஸாம் எழுதலாமான்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் இந்த அதுக்கு வாய்ப்பாக இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்திக்கலாம். அதுபோல் வந்து காதல் திருமணம் பண்ணவங்க, யாரெல்லாம் காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை வேறு ஜாதியில் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, சொந்தத்தில் திருமணம் பண்ணவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் கன் கன்ஃபார்மாக இருக்கும். இது இல்லாமல் கிடையாது. ரோஹிணி, உத்தரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் இல்லாமல் காதல் கலப்பு திருமணங்கள் கிடையாது. அதுபோல் சொந்தத்தில் திருமணங்களும் சொந்தத்தில் திருமணம் பண்ணவங்களும் உண்டு. அதுபோல் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது நிறையா பேருக்கு இருக்கும். ஸ்கின், நரம்பு, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது அந்த புதனோட காரகத்துவம் தொடர்பான நோயும் அவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது சுக்கிரனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள், அதாவது குருவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். குருவோட கர்ம பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து குருவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். இந்த குருவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் என்ன பண்ணுது? அதாவது முக்கியமாக குரு அப்படின்னாலே குழந்தை பேருன்னு சொல்கிறோம். இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்தில் தான் குழந்தை இல்லாமல் இருக்கிறது, குழந்தை அடிக்கடி அபார்ஷன் ஆகிறது, ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கிறது, அந்த குழந்தை பிறந்து அவங்களுக்கு நிம்மதி இல்லாத தன்மையை தர்றது, இது போல் குழந்தை பாக்கியம் தொடர்பான பிரச்சனை யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்தராடம் அப்படின்ற அந்த குருவோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் கன்ஃபார்மாக இருக்கும். இது நிறையா சம்பாதிக்கிறோம், பொருள் சேரலை அப்படின்னாலும் இந்த குருவோட கர்ம பதிவு இருக்கும். ஒரு பேராசிரியராக இருக்கிறாங்க, பேராசிரியர். அப்போ ஆசிரியர்னா புதன், பேராசிரியராக இருக்கிறாங்க, ஒரு காலேஜில் லெக்சரராக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குருவோட கர்ம பதிவு இருக்கும். அதுபோல் அதிகமாக பணம் புழங்குற இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு, அதுபோல் அந்த தங்கம் இது சம்மந்தப்பட்ட குருவோட காரகத்துவ தொழில் பழங்குற இடத்துலலாம் வேலை செய்கிறவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக இந்த கர்மா, அதை போல் மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் அப்படின்ற குருவோட கர்ம பதிவு இருக்கும். அடுத்ததாக வந்து சுக்கிரனோட கர்மா. சுக்கிரனோட கர்மா அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை, திருவோணம், சித்திரை. திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் வந்து சுக்கிரனோட கர்மாவுன்னு சொல்கிறோம். இது சுக்கிரனோட காரகத்துவ தொழில் செய்கிறவங்க குடும்பத்தில் இருக்கும். குறிப்பாக இதில் திருமண வாழ்க்கையை பாதிக்கப்பட்ட பெண்கள் இருப்பாங்க இந்த குடும்பத்தில். திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் அந்த யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த இருக்கிறது அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்னா லக்கண புள்ளியாக இருக்கலாம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், ராசி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம். இந்த மூன்றில் எது இருந்தாலும் அந்த அந்த நட்சத்திரங்கள் திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையை சிறப்பாக வாழாத பெண்கள் உள்ள குடும்பம். அப்போ நம்ம முன்னாடி செவ்வாய்க்கு சொன்னோம் திருமண வாழ்க்கைக்கு, அதில் ரெண்டு பேருமே இருப்பாங்க. இந்த சுக்கிரனில் குறிப்பாக வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து திருமண வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அதுபோல் அமைப்பு சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறதோ அதுபோல் அமைப்பு அந்த சுக்கிரனோட கர்ம பதிவு பெற்ற அந்த குடும்பத்தில் இருக்கும். அடுத்தது சனி பகவானுடைய கர்மா. சனி பகவானுடைய கர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அப்படின்றது சனி பகவானுடைய கர்மாவை வெளிப்படுத்துறது. அப்போ புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் யாருக்கெல்லாம் லக்கண புள்ளியாக இருக்கோ, லக்கணாதிபதியாக இருக்கோ, ராசி நின்ற நட்சத்திரமாக இருக்கோ அவங்களாம் அந்த சனி பகவானுடைய காரகத்துவ தொழிலை செய்யலாம். அற்பாயில் இறந்தவங்க யார் குடும்பத்திலலாம் குறைஞ்ச வயசில் இறந்துட்டாங்களோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக அந்த நட்சத்திரம் இருக்கும். அதே தான் அங்கே ப்ளஸும் இருக்கும். அதுபோல் நீண்ட ஆயுள் எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துலேயும் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அற்பாயிலையும் சொல்கிறது அதுதான், நீண்ட ஆயுள் சொல்கிறதையும் அதுதான். தொழிலில் வந்து ஒரு நிலையான தொழிலை வந்து அவ்வளோ சீக்கிரம் அனுபவிக்க விடாதுங்க. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனையை அவங்க அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. இது வந்து சனி பகவானுடைய கர்மா. அடுத்தது ராகுவோட கர்மா. ராகு பகவான் அப்படின்னும் போது பூசம், விசாகம், சதயம். பூசம், விசாகம், சதயம் அப்படின்றது ராகு பகவான் பெற்ற கர்ம பதிவு. அப்போ அந்த ராகு பகவானுடைய காரத்துவமான அதை அந்த நீண்ட நாள் குணப்படுத்த முடியாத வியாதி, அதுபோல் புற்றுநோய் இருக்கிறது, வெளிநாடு போனவங்க, இரண்டு திருமணமானவங்க, இதெல்லாம் அந்த ராகுவோட கர்ம பதிவு இருக்கிற குடும்பத்தில் இருக்கும். அதுபோல் அரசு வேலையும் சொல்லுதுங்க இந்த ராகுவோட கர்மா. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு அப்படின்னும் போது அந்த தனுசு வந்து ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற ராசி. இப்போ இதில் இதில் வந்து நட்சத்திரத்துக்கு கர்மா இருக்குது, ராசிக்கு கர்மா இருக்குது, பாவங்களுக்கு கர்மா இருக்குங்க. அப்போ நம்ம இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு சொல்கிறோம், அடுத்தது பாவத்தும் ராசிக்கும் சொல்கிறோம். அப்போ இந்த அரசு வேலையை கொடுக்கறதுக்கும் இந்த அரசு வேலையை செய்கிறவங்க குடும்பத்தில் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். அதாவது ராகுவோட கர்மா பதிவு பெற்ற பூசம், விசாகம், சதயம் உள்ள குடும்பத்தில் கண்டிப்பாக அரசு வேலையும் இருக்கும். அதுபோல் கேன்சர் சம்மந்தப்பட்ட நீண்ட நாள் குணப்படுத்த முடியாத வியாதி இருக்கும். அதுபோல் இரண்டு திருமணம், வெளிநாடு போனவங்க, அதெல்லாம் இருக்கிறதுக்கு. அப்போ வெளிநாடு போகலாமான்னு கேட்டால் அவங்களுக்கு கொடுப்பனை இருந்துன்னா ஓகேன்னு சொல்லிடலாம், அப்படி தான் சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது கேதுக்கு கர்மா இல்லை. ஓகேங்களா? அப்போ இந்த கர்மா அந்த கர்மாவை வச்சு ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஒருத்தன் நான் வந்து ஆடிட்டிங் படிக்க போகலாமா, நான் டாக்டர் படிக்கலாமான்னு கேட்டால், அப்போ அந்த டாக்டருக்கு படிக்கிறதுக்குன்னா சூரியனோட கர்மா இருக்குதா, ஓகே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து பாவங்களுடைய தொடர்பும் அதை பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அந்த அந்த முதல் ஸ்டெப்பு அப்படின்னும் போது நம்ம அந்த சூரியனோட கர்மா இருந்தது அப்படின்னா டாக்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம் அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அதுபோல் இன்ஜினியரிங் படிக்கலாமா, செவ்வாய் கர்மா இருக்குது அப்படின்னா இன்ஜினியரிங் கண்டிப்பாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இதுக்கும் அந்த கர்மாவோட பெற்ற நட்சத்திரங்கள் இருந்தாலே அந்த குடும்பத்திலே அந்த தொழில் தான் செஞ்சுருப்பாங்க, அந்த வேலையில் இருப்பாங்க. நீங்கள் எந்த கர்மாவை எடுத்து பார்த்தாலும் இப்போ நம்ம சொல்கிறோம்ல ரோகிணி உத்தரம் பூராடம் புதனோட கர்மா அப்படின்னா அந்த புதனோட கர்மா இருக்கிற குடும்பத்தில் பேங்கில் வேலை செஞ்சுறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, ஜோதிடராக இருக்கிறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அதுபோல் டாக்டராக இருந்தால் நரம்பியல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்கின் சம்மந்தப்பட்ட துறை இருக்கிறவங்க, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் இருக்கும்னு நம்ம வர்ற நபருக்கு தகுந்தபடி சொல்லிடலாம். அதுபோல் ஒரு படிப்பை எடுக்கிறதுக்கு, ஒரு தொழிலை எடுக்கிறதுக்கு இந்த நட்சத்திர கர்மா சிறப்பாக பயன்படும். இப்போ நட்சத்திரங்களுக்கு கர்மா சொல்லிட்டோம். ஒவ்வொரு கிரகமும் தான் பிறந்த நட்சத்திரம் மூலியமா நம்ம அமர்ந்த இடத்துக்கு கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பிறந்த நட்சத்திரம், சூரியன் பிறந்த நட்சத்திரம் வந்து அஸ்தம். நம்ம அஸ்தம் என்ன சொல்லியிருக்கோம் முன்னாடியே, குருவோட கர்மாவை வெளிப்படுத்தும்னு சொல்லியிருக்கோம். அப்போ சூரியன் இருக்கிற இடம் குருவா குருவோட கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். அடுத்து சந்திரன் பிறந்த நட்சத்திரம், சந்திரன் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் அப்படின்றது நம்ம முன்னாடியே கர்ம பதிவில் குருவோட கர்மா தான் சொல்லியிருக்கோம் அதுக்கும். அப்போ சந்திரன் இருக்கிற இடமும் குருவோட கர்மாவை வெளிப்படுத்தும். அடுத்தது செவ்வாய், செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் இல்லை சந்திரன் பிறந்த நட்சத்திரம் உத்திரா மிருகசீரிடம். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். ஓகேங்களா? செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம், அதுவும் குருவோட கர்ம பதிவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம். அப்போ அந்த கிரகங்கள் இருக்கிற இடம்லாம் இந்த கர்மா அங்கே இருக்குது அப்படின்னு எங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் கண்டிப்பாக. ஒவ்வொரு கிரகமும் தான் பிறந்த நட்சத்திரங்கள் மூலிமா அதனுடைய கர்மாவை அந்த பாவத்தில் வெளிப்படுத்தும். எந்த இடத்துல அமர்ந்திருக்கோ அந்த பாவத்தில் அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது புதன், புதன் பிறந்த நட்சத்திரம், புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் அப்படிங்கும்போது நம்ம சனி பகவானுடைய கர்மா. அப்போ புதன் எந்த பாவத்தில் இருக்கோ அங்கே சனியோட கர்மா வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ புதன் வந்து நம்ம சனியோட கர்மானே அற்பாயில்னு சொல்கிறோம்ல, அப்போ புதன் வந்து நம்ம லக்கணத்துலேருந்து எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவ உறவு உள்ள குடும்பத்தில் அற்பாயில் இறந்தவங்க இருப்பாங்க. அதனால அது போல் சொல்லலாம், அது போல் எடுத்து சொல்லிக்கலாம். ஓகே, புதன் அடுத்தது குரு, குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம் அப்படின்னும் போது குரு வந்து ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துறாரு. அப்போ ராகுவோட கர்மா, குரு இருக்கிற இடம் எல்லாமே ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்தும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சுக்கிரன், சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். அப்போ சுக்கிரன் இருக்கிற இடம் எல்லாமே வந்து சந்த மகம் அப்படின்றது சந்திர சந்திரனுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம். அதனால சந்திரன் சுக்கிரன் இருக்கிற இடம் சந்திரனுடைய கர்மாவை வெளிப்படுத்துகிற இடமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
சுக்கிரனுக்கு அடுத்தது சனி பகவான். சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி. ரேவதி. அப்போ சனி பகவான் இருக்கிற இடம் எல்லாமே செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவான் இருக்கிற இடம் வந்து செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ சனி பகவான் ஒரு லக்கணத்தில் இருக்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். யூனிஃபார்ம் போட்டு வேலை செஞ்சவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுபோல் ச சனி பகவான் முடிஞ்சோடனே ராகு. ராகு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி. அப்போ ராகு இருக்கிற இடம் வந்து பரணி அப்படின்றது சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். அந்த ராகு இருக்கிற இடமும் வந்து சந்திரனுடைய கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ கேது அப்படின்னும் போது ஆயில்யம். கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். இப்போ ஆயில்யம் அப்படின்றது சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துறது. அப்போ கேது இருக்கிற இடம் சூரியனோட கர்மா இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகமும் பிறந்த நட்சத்திரம் இந்த அளவு அந்த கிரகம் எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்துக்கு இந்த கர்மாவை வெளிப்படுத்தும் அப்படின்னு நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா சரியாகவே இருக்கும். அடுத்து ஒவ்வொரு பாவத்துக்கும் கர்மா இருக்குங்க. ஒவ்வொரு பாவம் அப்படின்னும் போது லக்ன பாவம் ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், இந்த மூன்றும் குரு கர்மா. ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், இந்த மூன்று பாவங்களும் குருவோட கர்மா. மூன்றாம் பாவம் சுக்கிரனோட கர்மா. நாலாம் பாவம் புதனோட கர்மா. ஆறாம் பாவம் அப்படின்றது ஆறாம் பாவம் வந்து சனி பகவானுடைய கர்மா மற்றும் சந்திரனோட கர்மா ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் சந்திரனுடைய கர்மா. எட்டாம் பாவத்துக்கு கர்மா கிடையாது. ஒன்பதாம் பாவம் ராகுவோட கர்மா. பத்தாம் பாவத்துக்கு கர்மா கிடையாது. பதினோராம் பாவம் செவ்வாயோட கர்மா. பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது சூரியனோட கர்மா. இந்த பாவத்தோட கர்மா நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 நிகழ்வு கேட்குறாங்க, ஒருத்தருக்கு பாவ தொடர்பு எடுக்கிறோம், ஒருத்தவங்க இப்போ நம்ம ஜோதிடராக இருக்கிறோம், எல்லாருமே ஜோதிடராக இருக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு புதனுடைய கர்மா இருக்கணும்னு சொல்லிருக்கோம். அப்போ புதனோட கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ நாலாம் பாவம் நம்மளுடைய பத்தாம் அதிபதியோ பத்தாம் இடம் நாலாம் இடத்தோடையோ அல்ல நாலாம் அதிபதியோடையோ இது வந்து தொடர்பு இருக்கும் நம்மளுக்கு எல்லாமே. சாதாரணமாக நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் ஐந்தாம் இடம்னு சொல்கிறோம். இதில் வந்து டிஎன்ஏ ஜோதிடத்தில் நாலாம் பாவம் அப்படின்னும் போது புதனோட கர்மாவை வெளிப்படுத்துறதால பத்து நாலு தொடர்பு உள்ளவங்க நிறைய நம்மளுக்கு எல்லாமே இருக்கும். இந்த புதனோட காரகத்துவ தொழில் செய்கிறவங்களுக்கு பத்து நாலு தொடர்பு இருக்கும். இல்லை அந்த நாலாம் பாவத்தோடைய அதான் புதனோட கர்மாவை வெளிப்படுத்துகிற ராசி பார்த்தீங்கன்னா ராசியில் கடகம், அல்ல கடகத்துலையாவது இருக்கணும். இல்லை அந்த நம்ம அந்த நட்சத்திரங்கள் இருக்குங்களா, பத்தாம் அதிபதி ரோகிணி உத்தரம் பூராடம், இப்படி இதில் இருக்கலாம். இப்படி நம்ம இந்த ஒவ்வொரு பாவத்துக்குமே ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு சம்பவத்துக்கும் இந்த கர்மாவை தொடர்பு பற்றி பார்க்கலாம். ஒரு மருத்துவம் படிக்கணும் அப்படின்றாங்க. நம்ம மருத்துவம் படிக்கிறதுக்காக முன்னாடியே நட்சத்திரங்களை சொல்லியிருந்தோம். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, இந்த சூரியனோட கர்மா இருந்தால் மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த இந்த அமைப்பில் தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்தில் கண்டிப்பாக அந்த மருத்துவம் சார்ந்த மருந்து, மெடிக்கல், மெடிசன் இது சார்ந்த துறை இருக்கும். அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து அது பாவ தொடர்பில் எப்படி பார்க்கலாம். நம்ம சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவத்தை சொல்லியிருக்கிறோம். சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துகிற கிரகம் பார்த்தீங்கன்னா கேதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ பத்தாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தோடையோ, பத்தாம் பாவம் கேதோடையோ, ப்ளஸ் வந்து ஆறாம் இடம் தான் நோய். அப்போ பத்து பன்னெண்டு ஆறு இல்லை பத்து கேது ஆறாம் பாவம் தொடர்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் மருத்துவராக இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் நம்ம இந்த பாவ தொடர்பை ஒவ்வொரு செயலுக்கும் பயன்படுத்தலாம். பதினோராம் பாவம் தான் செவ்வாயோட கர்மான்னு சொல்லியிருக்கோம். அப்போ செவ்வாயோட கர்மா திருமண வாழ்க்கையை பாதிப்பு அப்படின்னு சொல்கிறோம், யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம், அதுபோல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறையை சொல்கிறோம். அப்படின்னும் போது பத்தாம் பாவம் அந்த பதினோராம் பாவத்தில் தொடர்பு இருக்குது. அந்த செவ்வாயோட காரகத்துவ தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே பதினோராம் பாவத்தில் தொடர்பு இருக்கும். இப்போ அந்த ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த குடும்பத்திலே திருமண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டவங்களோ, திருமணம் தாமதமாகிற ஜாதகத்தில் திருமணமாகி பிரிஞ்ச ஜாதகம், அம் அந்த அமைப்புலாம் இந்த ஒன்று ஏழு பதினொன்று. அப்படி இல்லைன்னா கிரகத்தில் ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவம் பதினோராம் பாவம்ன்றது செவ்வாயோட கர்ம பாவம் வெளிப்படுத்துறது. கிரகத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துவார். அப்போ ஒன்று ஏழு பதினொன்றும் ஒன்று ஏழு சனி பகவான் இது எந்த வகையிலாவது தொடர்பு இருந்தால் திருமணம் தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது போல் நீங்கள் இந்த பாவ தொடர்பை இதுக்கு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒன்பதாம் பாவம் ராகுவோட கர்மான்னு சொன்னோம். அப்போ ஒரு ஒருத்தவங்க வெளிநாடு போகிறாங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ராகுவோட கர்மா இருந்தாலும் அவங்களுடைய லக்னாதிபதி போய் அந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போதும் அந்த பத்தாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போதும் அவங்க வந்து வெளிநாடுக்கான அமைப்பு இருக்குது. அதுபோல் இரண்டு திருமணம் லக்னாதிபதியே வந்து ஒன்பதில் இருக்கிறாங்க இல்லை தனுசில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த குடும்பத்தில் ரெண்டு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பாவ தொடர்பை வச்சு சொல்லலாம். இந்த ஒன்பதாம் பாவம் அப்படின்னும் போது இதில் வந்து நம்ம ராகுவோட கர்மா சொல்கிறோம். இந்த ராகு வந்து விபத்தை சொல்லுதுங்க, விபத்து சொல்லுது. அப்போ இந்த ஒன்பதாம் பாவம் தொடர்பு இல்லாமல் விபத்தே இருக்காது. ஒரு விபத்து ஒருத்தவங்க நடக்குதுன்னா நம்ம எட்டாம் பாவம் சொல்லுவோம். எட்டாம் பாவம் தொடர்பாகும் போது அது பெரிய விபத்தாக இருக்கும். குருவோ இல்லை ஒன்பதாம் அதிபதியோ இல்லை தனுசோ இது தொடர்பு இல்லாமல் ஒரு விபத்தே இருக்காது. நீங்கள் விபத்து நடந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அப்போ நடந்த தசாபுத்தி வந்து ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும். ஒன்பதாம் பாவத்து கூடயோ இல்லை தனுசு கூடயோ இல்லை குருவோ இந்த மூணுதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அந்த இதெல்லாம் ராகு கர்மாவை வெளிப்படுத்துறது அப்படின்றதால இது போல் தொடர்பு இருக்கும். அதுபோல் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எல்லாத்துக்குமே எடுத்து பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒவ்வொரு ராசியும் அதே கர்ம பதிவு அப்படின்னு பார்க்கும்போது அதான் நான் முன்னாடி சொன்னதே தான். மேஷம், rishabam, simmam அது வந்து மூணு ராசியும் வந்து குருவோட கர்மா. மிதுனம் வந்து சுக்கிரனோட கர்மா. அடுத்ததாக கடகம் அப்படின்னும் போது புதனோட கர்மாவை வெளிப்படுத்த ராசி. கன்னி அப்படின்னும் போது சனி பகவானுடைய கர்மாவையும் சந்திரன் கர்மாவையும் வெளிப்படுத்தும். அதுபோல் துலாம் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் வந்து உங்களுக்கு சந்திரனோட கர்மாவை வெளிப்படுத்தும். விருச்சிகத்துக்கு கர்மா கிடையாது. தனுசு வந்து ராகுவோட கர்மா வெளிப்படுத்தும். அதுபோல் மகரத்துக்கு கர்மா கிடையாது.
கும்பத்துக்கு வந்து சனி பகவானுடைய கர்மாவை வெளிப்படுத்தும். அதுபோல் பன்னெண்டாம் பாவம் மீனம் அப்படின்றது சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்தும். இப்படி தான் இந்த டிஎன்ஏ ஜோதிடத்தை நீங்கள் இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இதனுடைய பயன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த நட்சத்திரம் இருந்ததுனாலே உங்களுக்கு சொல்லிடலாம், இந்த இந்த செயல் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்னு கன் கன்ஃபார்மாக சொல்லலாம். ஒரு திருமணம்னு கேட்க வராங்க, எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அவங்க குடும்பத்திலே திருமண வாழ்க்கை பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக கேளுங்க, அவங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது குடும்பம் அப்படின்றது அந்த ஜாதகரோட அம்மா, அம்மா வழி உறவு, தாத்தா பாட்டி, அப்பா, அப்பா வழி உறவு, தாத்தா பாட்டி, இந்த தான் ஜீன். இந்த ஜீனில் இது போல் பிரச்சனை இருக்குது, அது உங்கள் ஜாதகத்தில் வந்து வெளிப்படுத்துது. அப்போ உங்களுடைய திருமண வாழ்க்கைன்னு வரும்போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து வாழ்த்துறா நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த கர்மா திரும்ப உங்களுக்கு பிறக்க போகிற அந்த குழந்தைங்களுக்கு இந்த கர்மா தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் நீங்கள் இந்த கர்ம நட்சத்திரத்தை எடுத்து பயன்படுத்தி பலன் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போல்லாம் சாதாரணமாக நம்ம ஒரு இதுதான் டிஎன்ஏ ஜோதிடத்தில் இப்படி பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். நீங்கள் டிஎன்ஏ ஜோதிடத்தில் உங்களுக்கு அந்த ஒரு ஒன் பேஜ் பிடிஎஃப் அனுப்பியிருக்கிறோம், எல்லா மொபைலில் இருக்கும். அது பிரிண்ட் எடுத்து டேபிளில் வச்சுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுபோல் நம்ம தசாபுத்தி பலன்கள் சொல்கிறது, நான் எந்த மீட்டிங் போனாலும் தசாபுத்தி பலன்கள் சொல்கிறத ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த தசாபுத்தி பலன் எடுக்கும்போது நம்ம எவ்வளோ ஒன்றாலும் பொது பலனுக்கு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி நாலில் இருக்குது, நாலாம் அதிபதி எட்டில் இருக்குது, எவ்வளோ பொது பலன் அது பிறந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது. அப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்விக்கான நிகழ்வை நம்ம அனுபவிக்கணும்னா தசாபுத்தி தான் முக்கியம். அந்த தசாபுத்தியும் கோச்சாரமும், அந்த கிரகம் கோச்சாரத்தில் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது, அதுதான் நம்மளுக்கு இப்போ தேவைப்படுது. அப்போ தசாபுத்தி பலனை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தசையை விட ஒரு புத்தி அப்படின்றது அந்த நேரத்தில் ஒரு பதினாறு வருஷம் குரு தசை நடக்குதுன்னா பதினாறு வருஷமும் ஒரே செயல் நடக்க போகிறது கிடையாது. அப்போ நடக்கிற புத்தி தான் அந்த செயலை வந்து அதிகப்படியாக வந்து காட்டுது. அப்போ அப்போ நடக்கிற புத்தி எந்த பாவத்தில் இருக்குது, அந்த எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, அது வக்கரமாக இருந்தாலும் நீசமாக இருந்தாலும் அது வந்து உச்சமாக இருந்தாலும் இல்லை அது முடக்கு ராசியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு கிரகம் தான் அமர்ந்த பாவத்து வேலையை செய்யும். அந்த செயல் வந்து அது உச்சமாக இருந்ததுன்னா சந்தோஷமாக இருக்கும், நீசமாக இருந்தால் கொஞ்சம் தரக்குறைவாக இருக்கும். இப்படி தான். அதுபோல் அந்த ஒரு கிரகம் தான் நின்ற பாவத்து வேலையை செய்யும். அதனால் ஒரு கிரகம் எந்த த புத்தி, அதுவும் மு குறிப்பாக வந்து பாவகம் பார்க்கணுங்க. ஒரு லக்கண புள்ளி வந்து ஒரு இருபத்தெட்டு டிகிரியில் ஆரம்பிக்குது, லக்கணத்தில் வந்து ஒரு பத்து டிகிரியில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த பத்து டிகிரியில் இருக்கிற கிரகம் பன்னெண்டாம் பாவத்து வேலையை தான் செய்யும். லக்கண பாவத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பலன் சொல்ல முடியாது. நீங்கள் அதுபோல் தசாபுத்திக்கு பலன் சொல்லும்போது ஒரு ஒரு கிரகமும் எந்த பாவகத்தில் இருக்குன்னு பார்த்து நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா தான் துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஒருத்தர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம், துலா லக்கணம் ஏழாம் இடத்துல நாலு கிரகம் இருந்தது. துலா லக்கணத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு டிகிரியில் லக்கணம், ஆனால் அங்கே இருக்கிற கிரகம் எல்லாமே இந்த இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு கம்மியாக இருந்தது. அவருக்கு ஏழாம் பாவத்தில் அதிகமான கிரகம் இருக்குது, திருமணம் பண்ணலான்னு பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் இருந்த கிரகம் ஆறாம் பாவத்தை இயக்குச்சு. அப்போ திருமண வாழ்க்கையில் அடுத்தடுத்து, அதாவது அடுத்தடுத்த தசாபுத்தி குரு சனி புதன் அப்படின்ற அந்த கிரகம் வருஷெல்லாம் இருந்தபோது அடுத்தடுத்த தசாபுத்தி ஆறாம் பாவத்தையே இயக்கிடுச்சு. அதனால் அதிகப்படியாக ஒரு அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. அதனால் எப்போ நீங்கள் பலன் சொன்னாலும் பாவகத்தை பார்த்து பலன் சொல்லுங்கள். தசாபுத்திக்கு பலன் எடுக்கும்போது நம்ம ஒரு கிரகம் நின்ற பாவத்து வேலையை செய்யும்னு சொல்லிட்டோம். அப்போ எந்த பாவத்து வேலையை செய்யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகம் நின்ற இடத்துலேருந்து ரெண்டாம் இடம், ஆறாவது இடம், எட்டாவது இடம், இந்த இடத்த மார்க் பண்ணுங்க. ஒரு கிரகம் நின்ற இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ண பாவம் உங்கள் லக்கணத்திலிருந்து, அந்த லக்கணத்திலிருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை அப்போ அனுபவிக்க முடியாது. அந்த பாவம் சார்ந்த கேள்வி கேட்டாங்கன்னா இப்போ செய்ய வேணாம்னு சொல்லலாம். இல்லை அந்த பாவம் சார்ந்த செயல்களை அனுபவிச்சுட்டு தான் கஷ்டத்தோடு நம்மகிட்ட வந்திருப்பாங்க. ஒரு கிரகம் எந்த இடத்துலேருந்து புத்தி நடத்துகிறதோ புத்தி நடத்துகிற இடத்துலேருந்து ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் அவங்க லக்கணத்துலேருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். இது வந்து நூறு பர்சன்ட் சரியாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துதுன்னு வச்சுங்க, அதுக்கு ஐந்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தா ஆறாம் இடம், அடுத்தது பன்னெண்டாம் இடம், அடுத்தது பத்தாம் இடம். இந்த ஆறாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம். இப்போ வந்து இவங்க வந்து எனக்கு நான் தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் தானே, பூர்வ புண்ணியம் சிறப்பான பாவம், நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வரும். ஆறாம் இடம் என்ற உத்தியோகத்துக்கு பிரச்சனையை தர்ற இடம் விரயஸ்தானம். அப்போ ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாகவும் பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமாகவும் வர்றதால இந்த ஐந்தாம் பாவம் நடக்கும்போது யாரும் வேலைக்கு வேலையில் பிரச்சனை இருக்கும், புதுசாக வேலை கிடைக்காது, தொழிலில் தொழிலை தொடர முடியாது, இல்லை தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கும். இது போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கிரகம் நின்ற இடத்துலேருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ணுற பாவம் உங்கள் லக்கணத்துலேருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த செயல்களை செய்யக்கூடாது. செஞ்சால் பிரச்சனை வரும். அவங்க செஞ்சுட்டு அப்போ அப்போ செஞ்சாங்கன்னா அது சார்ந்த பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க. இல்லை அதுக்கு சப்போர்ட் பண்ணுற பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்துக்கு ஒரு பாவத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒரு கிரகம் நின்ற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது பாவங்களும் அந்த பாவத்திலேருந்து மூன்று பதினொன்று பாவங்களும் தான் அந்த இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த சப்போர்ட் பண்ணணும்னா ஒன்று அஞ்சு ஒம்போதும் மூணு பதினொன்றும் வேலை செய்யணும். அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் தடைபடணும்னா ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் வேலை செஞ்சது அப்படின்னா அது வந்து தடையாக இருக்கும். அப்போ அந்த நாம் மார்க் பண்ணுற பாவங்கள் அவங்க லக்கணத்திலிருந்து ரெண்டு அந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனையை தரும். ஒரு நாலாம் பாவம் வேலை செய்யுது, நாலாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. அப்போ நாலாம் பாவம் அப்படின்றது தாயார்னு சொல்கிறோம். அப்போ தாயாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவங்க. அப்போ நாலாம் பாவம் வேலை செய்யும் போது அப்பாவுக்கு தான் பிரச்சனை வரும், அம்மாவுக்கு பிரச்சனை இருக்காது. இது போல் நீங்கள் ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும். அப்போ நடக்கிற புத்தி இந்த பிரச்சனையை சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரகம் அப்படி சொல்லும்போது இப்போ ஒரு ஒரு நிகழ்வு நடத்தலான்னு சொல்லுங்க. ஒரு ஏழாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது. ஒரு ஒரு விருச்சிக லக்னம், ஏழாம் பாவத்தில் குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க. ஏழாம் பாவத்தில் குரு இருக்கிறார். இப்போ குருவோட புத்தி நடக்குது. ஏழாம் பாவத்தில் குரு இருக்கார், குருவோட புத்தி நடக்குது. அப்போ அந்த குரு புத்தி நடக்கும்போது திருமணம் பண்ணலான்னு சொல்லலாம். ஆனால் அந்த குரு வந்து கோச்சாரத்தில் இன்றைக்கி ஆறில் இருக்கிறாரு, இல்லை பன்னெண்டில் இருக்கிறாரு, இல்லை எட்டில் இருக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடலான்னு சொல்லலாம். அதனால் அந்த கிரகம் நம்மளுக்கு தசாபுத்தியை நடத்துகிற கிரகம் சாதகமான பாவங்களில் இருந்தாலும் இப்போ அது கோச்சாரத்தில் அந்த பாவத்துக்கு சாதகமான பாவங்களில் பயணத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்து பலன் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலனை சொல்லலாம். இது போல் நம்ம ஒரு பலன் சொல்லும்போது நம்ம பொ பொது பலன்களை விட அப்போ நடக்கிற தசாபுத்தி தான் அவங்க அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றது தசாபுத்திக்கு பலன் எடுத்து அது கோச்சாரத்தோடு அதை வந்து கலந்து சொல்லும்போது ரொம்ப சரியான துல்லியமான பலனை சொல்லலாம். பயன்படுத்தி பாருங்கள். அதுபோல் டிஎன்ஏவும் ரொம்ப அற்புதமாக பயன்படி பயன் கொடுக்கும். நம்ம அதை தான் பயன்படுத்தியிருக்கோம். இந்த டிஎன்ஏ ஜோதிடத்தை நம்ம வந்து சேலம் ரோசலின் ராணி அம்மாட்டையும் டிஎன்ஏ விஷால் சார் சென்னை அவங்ககிட்டையும் படித்தோம். ரொம்ப அற்புதமாக சொல்லி கொடுத்தாங்க. அதை நம்ம திரும்ப திரும்ப ஆய்வில் கொண்டு போது அவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் அதில் கிடைக்குது. நீங்களும் பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தசாபுத்தியில் ரெண்டாயிரம் எட்டு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுத்த திருப்பூர் சகோதரிகள் அவங்களுடைய இந்த விழாவுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பகிர்ந்து அனைவருக்கும் நன்றி. நான் வந்து வடலூர்லேருந்து வரேன். என் பேர் துரை. நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து, தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து, வடலூர் துரை. நன்றிங்க.
அதாவது இந்த டிஎன்ஏ அப்படிங்கிற அந்த கர்ம பதிவு பற்றிய நட்சத்திரங்கள் பற்றிய மிக அருமையாக அருமையாக அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருந்தார். ச ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஐயா அவர்களுக்கு இப்போ திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு பாலமுருகன் ஐயா அவர்களை வருவ வருக என வரவேற்கிறோம்.